வாய்க்கால் கால்வாயை ஒட்டி தோட்டத்து வீட்டில் தனியாக வசித்து வந்த ராமசாமி, பாக்கியம் அப்படின்னு ரெண்டு பேர் வயதான தம்பதியர், அவங்கள மர்ம நபர்கள் கொலை செய்து அவங்க வீட்டிலிருந்து சுமார் பத்தே முக்கால் சவரன் தங்க நகைகளை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டதான தகவலின் அடிப்படையில் கடந்த ஒன்றாந்தேதி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ சிவகிரி போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். இது சம்பந்தமாக விசாரிக்கிறதுக்காக பன்னிரெண்டு சிறப்பு படைகள், தனிப்படைகள் அமைத்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் ஆய்வு செய்கிறது, செல்ஃபோன் அனாலிசிஸ் பண்ணுறது, பழங்குற்றவாளிகளை தணிக்கை செய்கிறது, ஜெயில் ரிலீஸில் வந்த குற்றவாளிகளை செக் பண்ணுறது, இது போன பல்வேறு விதங்களில் நடவடிக்கைகள் எடுத்து வந்தோம். அதே போல் இதுபோல் தனியாக இருக்கின்ற பகுதிகளில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கெனால் பீட் அப்படின்னு சொல்லி வாய்க்கால் கரையோரமாக கெனால் பீட்ஸ் அனுப்பினோம், ஆர்ம்டு பீட்ஸ் அனுப்பியிருந்தோம், பட்ரோல்ஸ் அனுப்பியிருந்தோம், வெஹிக்கிள் செக்ஸு பண்ணினோம். அதேபோல் எனுமரேஷன் எடுத்து இதுபோல் எங்கெங்கே வீடுகள் இருக்குது அப்படின்னு எனுமரேஷன் எடுத்து அவங்கள ரெக்வஸ்ட் பண்ணி சிசிடிவி கேமராஸ் போடுறதுக்கான ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருந்தோம். இது ப்ரிவென்டிவ் ஆஸ்பெக்டில் இது ஒரு பக்கம் பண்ண அதே சமயத்தில் கேஸை கண்டுபிடிக்கிறதுக்கான தீவிர முயற்சிகள் மேற்கொண்டதில் எங்களுக்கு கிடைத்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்னுடைய அடிப்படையிலையும் பழங்குற்றவாளிகள் முன்னாடி வழக்குகள் இருக்குது அந்த மாதிரி ஆட்களுடைய விவரங்களை கலெக்ட் பண்ணி வெரிஃபை பண்ணதுலையும் அரச்சலூர் பகுதியில் இந்த நிறைய பேர்த்த விசாரித்தோம். இதில் அரச்சலூர் பகுதியிலிருந்து ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ரமேஷ் அப்படின்னு ஒரு மூணு பேரை அதில் விசாரித்தோம். இதில் முதல்ல ஆச்சியப்பன் அப்படிங்கிறவர் பிடிச்சதை விசாரிக்கும் பொழுது இந்த குற்றத்தை தன்னுடைய சக குற்றவாளிகள் மாதேஸ்வரன், ரமேஷோட சேர்ந்து பண்ணதாக அவர் ஒப்புக்கிட்டார். மேற்கொண்டு இவரை விசாரித்ததில் இவர்கிட்டருந்து அந்த இவர் பயன்படுத்தின டூ வீலர், அதே மாதிரி இவர் பயன்படுத்தின வெப்பன், கட்டை மரக்கட்டை வச்சு அடிச்சிருக்காங்க வெப்பன், அதே மாதிரி இவரோட கையுறை ஒன்று, உள்ளன் கையுறை சம்பவத்துக்காக வாங்கி வச்சு யூஸ் பண்ணது, இதை சீஸ் பண்ணோம். அதே போல் மாதேஸ்வரன் அவரை பிடிச்சி விசாரிக்கும் பொழுது அவரும் இதை ஒத்துக்கிட்டார். இறந்து போன ராமசாமி அவருடைய செல்ஃபோனு இவருடைய பொசிஷன்லேருந்து இவங்க வீட்டிலேருந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். அதே போல் சம்பவ இடத்துல சில கால் பாத தடங்கள் அதெல்லாம் எடுத்துருக்கிறோம். அதையும் இந்த சந்தேக நபர்களுடைய தடங்களோடு ஒப்பிட்டு பார்க்குறதுக்காக அதை எடுத்து ஃபாரன்சிக்கு அந்த ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்ஸுக்கு அனுப்பி அதை ஒப்பிட்டு பார்ப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ரமேஷ் அவரையும் கைது பண்ணிக்கிறோம். அவர் இவங்களோட துணையாக இந்த வழக்குக்கு இந்த சம்பவம் நடப்பதற்கு சுமார் ஒரு பத்து நாள் மாதிரி முன்னாடி இந்த ஏரியாவை பார்க்க வந்த போதெல்லாம் கூட வந்திருக்கிறதாக அவர் கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. இந்த மூணு பேரையும் கைது பண்ணி நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்கிறோம். இந்த கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளை ஆத்தியப்பன் அப்படிங்கிறவர் அவருக்கு தெரிஞ்ச சென்னிமலை பாளையத்தில் இருக்கக்கூடிய ஞானசேகர் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட கொடுத்து அதை உருக்கி தாங்கன்னு கேட்டு வாங்கியிருக்காரு. அவர் உருக்கி கொடுத்துருக்காரு. அவரும் அதை கன்ஃபஸ் பண்ணியிருக்காரு. அந்த உருக்கி வீட்டில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த அதை என்காட்டா இருக்கக்கூடிய நகை சுமார் எண்பத்தி ரெண்டு கிராம் அந்த கட்டி அதையும் வந்து ஆத்தியப்பன் வீட்டிலேருந்து சீஸ் பண்ணியிருக்கிறோம். இதை உருக்கி கொடுத்த நபர் ஞானசேகர் அவரையும் கைது பண்ணியிருக்கிறோம். இவங்களை மேற்கொண்டு விசாரிக்கும் பொழுது கடந்த ஆண்டு கடைசியில் அவினாசிபாளையம் காவல் நிலையத்தில் மூணு பேர் இதே மாதிரி கொலை செய்யப்பட்டாங்க. தெய்வசிகாமணி, அவருடைய மகன் செந்தில்குமார், அதே மாதிரி அவருடைய மனைவி. இந்த மூணு பேர் கொலை செய்யப்பட்டு நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்திலையும் அதை தாங்கள் தான் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க. அதை வழக்கு சிபிசிஐடி விசாரணையில் இருக்குது. அது தொடர்ந்து வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இது இல்லாமல் வேறு சில குற்றச்சம்பவங்களையும் இவர்கள் தாங்கள் செஞ்சதாக சொல்லியிருக்கிறாங்க வெவ்வேறு பகுதிகளில். அதை பற்றியும் தீவிரமாக விசாரணை பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் மேற்கொண்டு கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள் சாட்சிகளுடைய அடிப்படையில் மேல்நடவடிக்கை எடுப்போம். இப்போதைக்கு இவர்கள் சிவகிரி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் சம்மந்தப்பட்ட நகை திருடி எடுத்து போய் உருக்கப்பட்ட நகை, பயன்படுத்தப்பட்ட ஆயுதம், பயன்படுத்தப்பட்ட டூ வீலர், அது இல்லாமல் இறந்து போனவருடைய செல்ஃபோன், இது எல்லாமே இவங்ககிட்ட சீஸ் பண்ணப்பட்டிருக்குது. மேற்கொண்டு தொடர்ந்து நாங்கள் விசாரணை பண்ணுறோம்.
சார், இந்த வழக்கில் இவங்க மட்டும் தானா, இல்லை மேலும் யாராவது இருக்காங்களா சார்?
இந்த வழக்கு
இதுவரைக்கும் விசாரணையில் இவங்க மூணு பேர் தான் ஒரே இதாக செயல்பட்டு வராங்க. மூணு பேருமே பழங்குற்றவாளிகள், ஒன்றா இருந்தவங்க.
சார், எத்தனை வழக்குகள் சார் மொத்தம் மூணு பேருக்கு மேலே இது?
இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டில் ஒரு அஞ்சு வழக்குகள் இவங்களுக்கு இருக்குது. ப்ராப்பர்ட்டி அஃபென்ஸ், சொத்து வழக்குகள். அந்த அஞ்சு வழக்குகளையும் வந்து விடுதலை ஆயிடுச்சு. அதன் பிறகு இவர்கள் மேல் ஸ்பெசிஃபிக்கான வழக்குகள் இல்லை. இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி விசாரித்து மேற்கொண்டு முடிவெடுக்கணும்.
சார், இந்த மூணு பேருமே எல்லா இடங்களையும் ஒட்டுக்கா அஃபென்ஸ் பண்ணுறதுங்களாங்க சார்?
எந்த மாதிரியான குற்ற வழக்குகள் சார் இருக்கு அவங்க மேல? அஞ்சு பேர், மூணு பேர்த்து மேல.
இந்த மூணு பேரும் ரெகுலராகவே ஒட்டுக்கா அஃபென்ஸ் பண்ணுறதா எப்படிங்க சார்?
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இந்த அந்த வழக்குகளையும் இவங்களை ஒன்றா போனவங்க தான். இவங்களோட இன்னொருத்தர் இருந்திருக்கார், ஆனந்த் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. இந்த மூன்று வழக்குகளுக்கும் இந்த இப்போ போட்ட வழக்குகளில் அவருக்கு சம்மந்தம் இல்லைன்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் மேற்கொண்டு நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இவங்க மூணு பேரும் பிடிபடுவதற்கு முக்கியமான துப்பா இருந்தது, தடயமா இருந்தது என்ன?
இவங்க எதை வச்சு நம்ம பிடிச்சிருக்கோம்?
எதை வச்சு அவங்கள வந்து நம்ம சிசிடிவி ஃபுட்டேஜஸா வேற ஏதாவது கைரேகை அந்த மாதிரி
சிசிடிவியா இல்ல நகை கடைகளை
இல்லை
ஏதாச்சும்?
பிடிச்சதா?
இல்லை இல்லை ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. ஒன்று, சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்கும்போது ஒரு வெளிச்சம் மட்டும் ட்ராவல் பண்ணுது. நைட் டைம் அப்படிங்கிறனால அதில் முழுமையான தெளிவான ஃபுட்டேஜ் அப்போ இல்லை. இருந்தாலும் நம்ம ஸ்பெஷல் டீம் தொடர்ந்து அதை அது எங்கே அந்த நேரத்தில் மூவ் ஆக வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அதனால் அதை வைத்து எங்கெங்கே மூவ் ஆகுதுங்கிறத ஃபாலோ பண்ணும்பொழுது இது இந்த அந்த மூமெண்ட்டு பழைய பாளையம் பக்கம் வரைக்கும் எங்களால் தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வர வைக்க முடியுது. அதன் பிறகு அதனுடைய மூமெண்ட்டு தெரியலை.
இப்போ இந்த சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் பிடிச்சிருக்கோம் இல்லையா, இவங்களுடைய இருப்பிடமும் அந்த பகுதியில் தான் இருக்குது. இப்போ இங்கே பழைய குற்றவாளிகள் யார் யார் இருக்கிறா, முன்னாடி வழக்கு செஞ்சவங்க யார் யார் இருக்கா, ஜெயில் ரிலீஸ் யார் யார் இருக்கா அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம எடுத்து விசாரித்து வரும் பொழுது இவங்க வந்து இதை ஒத்துக்கிறாங்க.
ஒரு ப்ரொஃபஷனல் அஃபெண்டர் மாதிரி எந்த ஒரு தடயங்களும் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு எவ்வளவு நுணுக்கமாக எப்படி அவங்க செஞ்சிருக்காங்க? இதுக்கு ஏதாவது ப்ராக்டிஸ் எடுத்திருப்பாங்களா?
ஏன்னா ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க இவங்க, வெளியூர் வெளியூர் அந்த மாதிரிலாம் இல்லை, இவ்வளவு நுணுக்கமாக எப்படி செயல்படுறாங்க?
எப்படி இந்த அளவுக்கு அவங்களுக்கு
இது இதில் பார்த்திங்கன்னா ஆச்சியப்பன் அப்படிங்கிறது இந்த தேங்காய் உரிக்கிறது, தேங்காய் தோப்பில் போய் தேங்காய் வாங்குறது, இது போன்ற தொழிலில் இருந்திருக்கார். அதனால் அந்த மாதிரி இடங்களை அவர் தேடி போகும் பொழுது அந்த இடத்த பார்க்குறாரு. அங்கே தனியாக இருக்கிறாங்க, வயசானவங்க தனியாக இருக்கிறாங்க, வீடு தனியாக இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. ஸோ இங்கே வந்து நம்ம அஃபென்ஸ் பண்ணால் தெரியாதுன்னு அவர் நினைக்கிறார். இது தான் அவங்களுடைய இதுபடி தெரிய வருது நமக்கு.
சார், இந்த சிவகிரி பகுதி பகுதியில் செக் போஸ்ட் எதாவது அமைக்கிறதுக்கு, ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி கிராமத்தில் இருக்க பயத்திலேயே இருக்காங்க. அந்த பகுதியில் ஏதாவது நிரந்தரமாக இப்போ டவுன்லாம் இருக்க மாதிரி செக் போஸ்ட் ஏதாவது அந்த ஒரு சில ஒரு ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல அந்த மாதிரி அமைக்கிறதுக்கு ஏதாவது.
இல்லை, இப்போ அதை ஸ்டடி பண்ணுவோம். ஏன்னா இது ப்ரிவென்ஷனுக்காக நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன். முன்னாடி வந்து ஒரு பத்து கனால் பீட் அனுப்பியிருந்தாங்கன்னா இப்போ இந்த சமீப காலங்களில் இருபத்தி ஆறு கெனால் பீட்ஸு அது ஆர்மோட மூவ் பண்ணுறாங்க. அந்த தோட்டத்து வீடுகள், பண்ணை வீடுகளில் போலீஸ் போய் அவங்கக்கிட்ட பேசுகிறாங்க, தகவலை பரிமாறிக்கிறாங்க. நம்பர்ஸ் கொடுத்துருக்குறோம், எங்கள் நம்பர்ஸ் கொடுத்துருக்குறோம், அவங்க நம்பர்ஸ் வாங்கிட்டு வந்துருக்குறோம். எந்த தகவலாக இருந்தாலும் பேசுங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறோம். எந்த சிறிய தகவலாக இருந்தாலும் உடனே செக்கப் பண்ணோம். இந்த சமீபத்தில் கூட சில தகவல் வந்து உடனே போலீஸ் வந்து பண்ணது நீங்களும் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி பண்ணிட்டுருக்கோம். ஒரு செக் போஸ்ட் போடுறதுடைய தேவையை பார்த்து இருந்துன்னா அதுக்குரிய ஒரு நடவடிக்கை பார்த்துட்டு பண்ணணும்.
சார், இப்போ சென்னிமலை பெருந்து பெருந்துறையில் இதே மாதிரி நடந்துச்சு.
சென்னிமலையிலே சென்னிமலையிலே இதே மாதிரி ஒரு வ- சம்பவம் நடந்தது, அதுக்கும் உங்களுக்கு தொடர்பு இருக்கா?
அந்த வழக்குக்கும் அந்த சம்பவத்துக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கா சார்?
இப்போ இவங்க நம்ம எவிடன்ஸோடு இதை நம்ம கொண்டு வந்திருக்கிறது நம்ம சிவகிரி மேகராயன் பாளையத்திலான கேஸு, அவினாசி அவினாசி பாளையத்தில் நடந்த கேஸை சொல்கிறாங்க. அது இல்லாமல் சில வழக்குகள் சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த வழக்கில் அதை கன்ஃபார்ம் பண்ணுறக்கூடிய மேற்கொண்டு விசாரணை பண்ணிவிட்டு வேறு என்ன சாட்சிகள் கிடைக்குது, நமக்கு வேறு என்ன ஆதாரங்கள் கிடைக்குது, இதை பார்த்துட்டு அதை அப்போ ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்ம சொல்லணும்.
இது வரைக்கும் நடந்த
சொல்லியிருக்கிறாங்க, சில வழக்குகள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதை ஏன்னா நமக்கு மீண்டும் அவங்கள வந்து நீதிமன்ற அனுமதியோடு எடுத்து விசாரித்து அதை கன்ஃபார்ம் பண்ணி அதில் உரிய வேறு தடயங்கள் நமக்கு ஆதாரங்கள் கிடைக்கிற பட்சத்தில் அதுக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ இவங்க
இந்த கஸ்டடி எடுப்போமா சார் விசாரணைக்கு?
அடுத்து விசாரிக்க வேண்டியது
இது வரைக்கும் பண்ணதுல நகை, பணம் இவருக்கு வேற ஏதாவது ப- ப- பயன்படுத்திருக்காங்களா? அவங்க வீட்டில் சர்ச் பண்ணதுல எதுவும் கிடைச்சிருக்காங்க?
இல்லை. இப்போதைக்கு இது அவன் கையில் வச்சுருந்து இதை தான் பண்ணியிருக்கிறோம். பட் இவங்க வழக்கில் சம்மந்தப்படன்னு சொல்கிறது அதை கொண்டு விசாரிக்க டைம் தேவைப்படும். விசாரிச்சுட்டு வேறு அந்த வழக்கில் எப்படி பண்ணாங்க, என்ன அதுக்கு என்ன நமக்கு என்ன ஆதாரங்கள் கிடைக்கிது, இதை பார்த்துட்டு அதை அப்புறம் தான் முடிவெடுக்க முடியும். இப்போதைக்கு இதுதான் நம்ம சீஸ் பண்ணிக்கிறது. இந்த வழக்கில் உரிய வெப்பன், இது இந்த வழக்கில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள், இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட இறந்து போனவருடைய நகை இன்காட்டாக எடுத்திருக்குது. அதே மாதிரி இந்த செல்ஃபோனை சீஸ் பண்ணியிருக்கிறது.
சார், வீட்டில் இருந்த ஒரு லட்ச ரூபா பணம் கேஷ் காணாம போனதும் அவங்க பையன் சொல்கிறாரு கவிசங்கர். அது ஏதாவது?
இல்லை, இவங்களை விசாரித்த போது இது வரைக்கும் பணம் எடுத்ததா சொல்ல, நகை எடுத்ததா சொல்லியிருக்காங்க. தாலி செயின், வளையல், தோடு,
சார் என்னென்ன மாதிரி
இதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இது அதுதான் சுமாராக வந்து பத்தே முக்கால் சவரன்னு. அதை உருக்கி எடுக்கும் பொழுது அவங்களுக்கு வச்சுருந்தது ஏறக்குறைய சுமாராக எண்பத்தி ரெண்டு கிராம்.
சார் ஆயுதங்கள் என்னென்ன மாதிரி ஆயுதங்கள் பயன்படுத்தி
இவங்க சொல்கிற கணக்குப்படி கட்டைகள், அதான் சீஸ் பண்ணது கட்டை தான், மரக்கட்டை தான். அந்த ஆயுதங்கள் அவங்க பட்ட காயங்களும் அதுக்குரிய காயங்களாக தான் இருக்குது. அதுபோல் பிளண்ட் வெப்பனில் அடித்த காயங்கள் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது.
சார், பொதுவாக பொதுவாக வய கையை வெட்டிருக்காங்க.
இந்த காதெல்லாம் அறுத்திருக்காங்க, கை வெட்டியிருக்காங்க.
கா பொதுவான வயதான தம்பதியர் வந்து சும்மா மிரட்டினாவே அவங்க கழட்டி கொடுத்துருவாங்க.
இந்த இந்த வழக்கில்
இவங்களை மா கொலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி குற்றவாளி பார்க்கும்போது விசாரணை தகவல் வந்துச்சா உங்களுக்கு?
இல்லை, விசாரிக்கும் பொழுது என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்க இறந்து போயிட்டால் வந்து இவருக்கு அவங்க சொல்ல முடியாது இல்லையா, அடையாளம் சொல்ல முடியாது இல்லையா, அதனால் பண்ணதாக சொல்கிறாங்க.
இது கொடூரமான கொலை அதுக்கு அதுக்காக.
சார், இப்போ இந்த வழக்கில் வந்து அறுபது கிலோமீட்டர் சுற்றளவு சிசிடிவியில் பார்த்தோம். நாங்கள் சிசிடிவி ஏதாவது சப்போர்ட்டாக இருந்துச்சா? எவ்வளோ கேமரா வச்சு பார்த்தோம்?
இல்லை, இப்போ சொன்னேனே, ஏறக்குறைய அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் எல்லாத்தையும் சுற்றி நம்ம சிசிடிவி பார்த்தோம். நமக்கு இவ அந்த சிசிடிவி நம்ம கிடைச்ச அந்த அடையாளம், இந்த வழக்குக்கு நம்ம கிடைத்த அடையாளம் அந்த ஒரு டூ வீலர் ஒரு வண்டி மூவ் ஆகிறது, அது எவ்வளோ வரைக்கும் போகுது, எந்த இடத்துல ஸ்டாப் ஆகுது, அதுக்கு மேலே போகுதா அப்படிங்கிற அனலைஸ் பண்ணதுனுடைய ஃபஸ்ட்டு க்ளூ. அதன் அடிப்படையில் மேற்கொண்டு இந்த பகுதியில் யார் யார் இருந்திருக்கலாம், யார் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற இது. மற்ற எல்லா பகுதியிலையும் வந்து பழங்குற்றவாளிகள், மற்ற எம்ஓ கிரிமினல்ஸு இதை தணிக்கை பண்ணாலுமே இது ஸ்பெசிஃபிக்காக இந்த வண்டி வந்திருக்குதுங்கிற ஒரு சந்தேகம் அதிகமாகும் பொழுது இந்த பகுதியில் இருக்கிறவங்க விசாரிக்கும் பொழுது நமக்கு இந்த தகவல் கிடைக்குது. அதன் அடிப்படையில் பிடிக்கும் பொழுது அவங்க அதை ஒத்துக்கிறாங்க.
வாய் வாய்க்கால் கரையோரம் எதுக்கு அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க சார்?
இது போன்ற சம்பவங்கள் நடக்க
இந்த சம்பவத்துலையும் சரி, தோட்டத்து வீடுகள் ப- பல்லடத்துலையும் சரி, அவங்க தேர்ந்தெடுக்கிறதுக்கான அந்த இதில் ரீசன்லாம் என்ன மாதிரி இருக்கு?
நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஆட்சியப்பனுங்கிறவர் தேங்காய் மட்டை உரிக்கிறது, தேங்காய் வாங்குறது, இந்த மாதிரி தொழிலில் இருந்தவர். அதனால் தென்னந்தோப்பு தென்னந்தோப்பாக போகும் பொழுது, அங்கே பார்க்கும் பொழுது, விசாரிக்கும் பொழுது, அட இந்த வீடு தனியாக இருக்குது, இதில் வயசானவங்க இருக்காங்க, வேறு யாரும் இருக்க மாட்டாங்க, வந்து அடிச்சுட்டு அப்படின்னா தெரியாது, அவங்க இறந்துட்டாங்கன்னா வெளியில் தெரியவே தெரிய போகிறதில்ல, நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற இது. அதில் முதல் பண்ணுறாரு. அப்படியே முன்னாடி இது பண்ணாங்க இல்லையா பர்குலர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், அப்போ வந்து இந்த மாதிரி இடங்கள்ல போய் பார்த்துருக்காரு.
சார், பல்லடம் கேஸில் இவங்க எப்படி இன்வால்வ் ஆயிருக்காங்க?
இதே மாதிரி தான் சொல்கிறாங்க.
இது
அங்கே அங்கே போகும்போது வரும்போது தேங்காய் இது சம்மந்தமாக போய் பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்கிறது தெரிஞ்சுது, அதனால் பண்ணேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் அதுக்குரிய ஆதாரங்கள் இதெல்லாமே வந்து மேற்கொண்டு புலன் சொல்ல தெரிய வரும். அந்த வழக்கு அவினாசிபாளையம் வழக்கு சிபிசிஐடி விசாரணை இருக்குது. அவங்க விசாரணை.
இப்போ நாலு பேருமே ரிமாண்ட் பண்ணிட்டாங்க சார்.
இரவு எத்தனை மணிக்கு இந்த சம்பவம் அவங்க நடத்துனதா அவங்க சொல்றாங்க சார்?
எத்தனாம் தேதி தேதி
எத்தனை தேதி சம்பவம், டைம்?
அதாவது இவங்க இவங்க என்ன சொன்னாங்க, நம்மளுடைய விசாரணைப்படியும் இவங்க சொல்கிறது படியுமே இருபத்தி எட்டாம் தேதி நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு மேலே அங்கே போயிடுறாங்க.
போயிட்டு வண்டியை வந்து அந்த சம்பவம் விட்டு கொஞ்சம் தள்ளி கரும்பு காட்டு பக்கத்தில் நிறுத்திட்டு போய் அந்த வீட்டுக்குள்ள போய் உள்ளே பதுங்கிக்கிறாங்க. அந்த பாத்ரூம் பக்கத்தில் பதுங்கிக்கிறாங்க. அந்த சம்பவம் நடந்து சுமார் பன்னெண்டு மணி சுமாருக்கு அந்த இறந்து போன அம்மா வெளியில் வராங்க. கரண்ட் ஆஃப் ஆகுது. அப்போ வெளியில் வராங்க. இவங்க ஒளிஞ்சிருக்க பா பார்க்கும்போது குரல் கொடுக்குறாங்க. அப்போ அந்த அம்மாவை அடித்து மர்டர் பண்ணுறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு உள்ளே இருக்கிற ஒரு வெளியில் எந்திரிச்சு என்னென்னு எந்திரிக்கும் பொழுது அவரையும் போய் அடிக்கிறாங்க. இது சம்பவம் இவங்க கணக்குப்படி சுமாராக பன்னெண்டு மணிக்கு மேலே.
நாய் அதுக்கு முன்னாடி
நாய் நாய் கட்டி போட்டது இல்லை, நாய் இந்த இந்த வழக்கில் வந்து அப்போ நாய் இல்லை இல்லையா, அது எங்களுக்கு அது
கொன்னுட்டாங்க. நாய் அவர் கொன்னுட்டாங்க அப்படின்னு
அது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நாய் வந்து இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆ ஒரு சுமாராக பத்து நாள் முன்னாடி வந்ததாக சொல்கிறாங்க. பட் அதில் இவங்களுக்கு எந்த இது இருக்கிற மாதிரி இது வரைக்கும் நமக்கு எந்த தகவலும் இல்லை.
சார், இவர்கள் கொலை பண்ணும்போது ஏதாவது போதையில் இருந்தாங்களா? கஞ்சா போதை, போதையில் இது பண்ணியிருக்காங்களா?
இந்த ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் நான் அந்த மாதிரி போகும்போது குற்றம் செய்கிறாருன்னா தண்ணி அடிக்கிற பழக்கம் இல்லைன்னு இவர் சொல்லியிருக்கிறார். தண்ணி அடிக்கிற பழக்கம் உண்டு, குற்றம் செய்கிறதுக்கு அந்த மாதிரி நான் போகிறதில்லை அப்படிங்கிறத இவருடைய குற்றம் சாட்டப்பட்டவருடைய தகவல்.
இதுக்கு எத்தனை நாள் பிளான் பண்ணிருக்காங்க?
ஏற்கனவே சென்னிமலையில வந்து ஒரு தம்பதி வயதான தம்பதியினர் கொலை செய்யப்பட்டதுல பதினோரு பேருக்கு மேல கைது செய்யப்பட்டாங்க. அந்த குற்றவாளிகள் போலி குற்றவாளிகள் தான், இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மூவர் தான் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
இல்லை, இவங்களை விசாரிச்சுட்டு இருக்கிறோம். இவங்க இன்னொரு சில இடங்கள்ல நாங்கள் போய் பண்ணணும்னு சொல்கிறாங்க பல சமயங்களில். அதை உறுதிப்படுத்தணுமா இருந்ததுன்னா இவங்களை மேற்கொண்டு விசாரிக்கணும். இப்போ இந்த வழக்கில் ஒரு சிலதெல்லாம் ஓரளவுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடச்சிருக்கு, ஒரு ரெக்கவரி கிடச்சி இந்த மாதிரி இருக்கும். இதே போல் அந்த வழக்கில் மேற்கொண்டு நமக்கு என்ன சாட்சிகள், வேறு பார்த்தவங்க ஏதாச்சும் இருக்காங்களா, அல்லது இவனுடைய அந்த சம்பவத்துக்கு பயன்படுத்த பொருள் எதுவும் இருக்கா, நமக்கு வேறு என்ன அதில் ஐடியா கிடைக்குது அப்படிங்கிற முழுமையாக விசாரித்ததுக்கப்புறம் தான் அந்த வழக்கில் இவங்க முடிவு பண்ணணும். இப்போ இந்த சிவகிரி வழக்கில் இவங்க கைது பண்ணியிருக்கிறோம். இவங்க சொன்ன மற்ற எல்லா வழக்குகளையுமே தொடர்ந்து விசாரணை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கடைசி முடிவுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
மொத்தம் எத்தனை வழக்குகள்ல தொடர்புள்ளதா சொல்லுங்க?
சார், எத்தனை நாள் திட்டமிட்டு இருக்காங்க? எவ்வளவு முறை போய் நோட்டமிட்டு இருக்காங்க? அந்த மாதிரியான
அந்த மாதிரி தகவல் இருக்கு.
அஞ்சு வழக்கு மணி மணி அஞ்சு வழக்கு அஞ்சு வழக்கு
இதை இதுக்கு முன்னாடி வந்து அந்த பகுதியில் இவர் போய் பார்த்துட்டு விசாரிச்சுட்டு இருந்திருக்காரு. இந்த பகுதியில் போலி அதை சொல்லிடுறேன்.
இப்போ ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி இவங்க போய் பார்த்துருந்தாங்கன்னா கூட அந்த விளக்கேத்தி பகுதியில் போயிருந்திருக்கலாம், சிவகிரி அங்கிருந்து வந்திருக்கலாம்.
அஞ்சு வழக்கு
அப்போ அந்த ஃபுட்டேஜஸ்லாம் நீங்கள் செக் பண்ணிருப்பீங்களா சார்?
இல்லை, இவங்க அதில் இவங்க இவங்க சொன்னவனுடைய வச்சு மற்ற இடங்களை நாங்கள் செக் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதில் ஏதாவது சிக்கல்
இவங்க என்ன கன்ஃபெஷன் கொடுத்துருக்காங்களோ இதுக்கு டேலி ஆகுதா, இது கிடைக்குதா அப்படிங்கிறத நம்ம விசாரித்து செக் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சொல்லியிருக்காங்களா சார்? எத்தனை நாளைக்கு முன்னாடி
இவங்களுக்கு இடையில அந்த சமயங்களில் இதுக்கு முன்னாடி வந்த போதும் சரி, சம்பவத்துக்கு வரக்கு இது பண்ணுறது, இவங்களுக்கு இடையில பேசிக்கிட்ட தகவலெல்லாம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி பார்க்க வரும்போது எந்த வழியில் வந்தாங்க போனாங்க அப்படின்னு அவர் சொன்னதையும் தொடர்ந்து விசாரணை பண்ணி தொடர்ந்து சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டு மேற்கொண்டு இதில் நமக்கு அதுக்குரிய கன்ஃபர்மேஷன் எப்படி கிடைக்கிது, இவங்க சொன்னது சரியாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி மேல் நடவடிக்கை எடுக்கணும்.
சைலண்டில் தான் போனார். எல்லாம் வெளியே போய் எல்லாம் எல்லாம் லைவ்.
இந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிற மூணு பேர்த்தோட புகைப்படம் நேற்று விசாரணையின் போதே வெளியாக
மூணு பேர் அந்த பொருளை வாங்கின ஒருத்தர் நாலு பேர்.
சமூக வலைதளங்கள்ல வெளியாயிருக்கு நேற்று காலையிலேயே வெளியே வந்துருச்சு.
சமூக வலைதளங்கள்ல வெளியாச்சு. அது மட்டும் இல்லாம அவங்களோட விவரங்களும் முழு விவரங்களும் சாதி உட்பட எல்லா விவரங்களும் வெளியே வந்தது.
அவங்களுடைய மொபைல் நம்பர் எல்லாமே சமூக வலைதளம்
இது காவல்துறையோட எந்த ஒரு
எல்லாமே வாட்ஸ்அப்ல காலையிலேயே வந்துருச்சு நேற்று.
பொதுவாக இந்த மாதிரி காவல்துறை விசாரணை நடக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்தா அல்லது நீங்கள் தான் எங்களுக்கு வந்து தருவீங்க அல்லது தரவே
எங்களுக்கே தர மாட்டீங்க.
உண்மை.
மாட்டீங்க. நான் போன சம்பவத்தின் போது எட்டு பேர் குற்றவாளின்னு சொல்லி பெருந்துறை செல்லிமலை கேஸ்லேயும் சொல்லலை, தரல.
இப்போ சமூக வலைத்தளங்களில் தான் தகவலே தெரிஞ்சிருக்கு, இவங்க குற்றவாளிகள் அப்படின்ட்டு.
நேற்று வரைக்கும் கைது செய்யப்படவில்லைன்னு சொன்னாங்க நிலையில நேற்று காலையில மதியமே கைது செய்யப்பட்டதா புகைப்படத்தோட விவரங்கள் வெளியாகுது.
முதல் நபரை முதல் நபரை ஆட்சேபனை நேற்று மதியத்துக்கு மேலே கைது பண்ணுறோம். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர் இவரை விசாரித்து இவர் என்ன சொல்கிறாருங்கிறத கேட்டு இவர்கிட்ட என்ன நம்ம ரெக்கவர் பண்ண முடியும்
சமூக வலைதளத்துல
சமூக வலைத்தளங்கள்
நேற்று காலையிலே எங்களுக்கு தான் வந்துருச்சு சார்.
இல்லை அதை நம்ம செக்கப் பண்ணிப்போம். சமூக வலைத்தளங்களோ ப்ரெஸ்ஸுங்கிறதோ எங்கள் கண்ட்ரோல் இல்லை.
காலையிலேயே வாட்ஸ்அப்ல வந்துருச்சு.
நான் காவல்துறை சார்பாக உங்களுக்கு தெரியும், நாங்கள் எந்த தகவலும் கொடுக்கல. நாங்கள் விசாரிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். இரண்டு மணிக்கு சுமாருக்கு மேல் தான் நாங்கள் முதல் ஆளை கைது பண்ணுறோம். அதுக்கப்புறம் தொடர்ந்து மற்ற விசாரணை அடிப்படையில் அடுத்தவர்களை கைது பண்ணுறோம். இன்னும் இன்றைக்கி காலையில் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பியிருக்கிறோம்.
சட்ட ஒழுங்கு காக்க வேண்டிய காவல்துறை இந்த மாதிரி விஷயங்கள்ல மூன்று குற்றவாளிகளுடைய புகைப்படம் வெளியே வருது. நாளைக்கு அந்த ஊர்ல கூட இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம், அதுக்கு வாய்ப்பு கூட இருக்கு. குற்றவாளின்னு இன்னும் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள கைது பண்ண ஊர் மக்கள் எல்லாம் போய் சண்டை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பாதிக்கப்பட்ட தரப்பு.
ஆமாம்,
அப்படி சமூக வலைதளங்கள்ல புகைப்படங்கள் மற்ற விவரங்கள் வெளியிடுறது வந்து எந்த அளவுக்கு குற்றம், அதன் மீது நடவடிக்கை எடுக்க போறாங்க?
எஸ்பியிலிருந்து அதான் சொல்றாங்க
அது அது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லாமல் கற்பனையில் அல்லது தங்களுக்குள்ளே இதை வச்சுக்கிட்டு தவறான தகவல்களை மக்களுக்கு பீதி ஏற்படுத்தும் விதமான வெளி தகவல்களையும் வெளியிடுறது தவறு. அதை பற்றி விசாரிப்போம். அதுக்கு நடவடிக்கை எதுவும் தேவையாக இருந்துச்சுன்னா என்ன நடவடிக்கை தேவையோ அதுக்கு தகுந்த பண்ணுவோம்.
சார். சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இந்த மாதிரியான அக்கரன்ஸ்ல அவங்க ஈடுபடுறாங்க. ஒவ்வொரு இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் மூணு மாசம் அந்த கேப் விட்டு விட்டு அவங்க போறாங்க. அதுக்கான ஏதாவது ரீசன்?
இல்லை, இதை இவங்க சொன்ன பழைய வழக்குகள், இவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அஞ்சு வழக்குகளில் ஏற்பட்டது. அதில் கைதாகி சுமார் ஒன்பது மாதங்கள் ஜெயிலில் இருந்திருக்காங்க. அப்புறம் தான் வெளியில் வராங்க. அதன் பிறகு வந்து நம்ம ஜெயிலில் இப்போ அரெஸ்ட் பண்ணுறதுங்கிறது இப்போ தான் அரெஸ்ட் பண்ணுறோம். இடைப்பட்ட காலங்களில் சார் நாங்கள் சில வழக்குகள் பண்ணியிருக்கிறோங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கொலை பண்ணியிருக்கிறோம், திருட்டு பண்ணியிருக்கிறோங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குரிய மேற்கொண்ட விசாரணையில் தான் நம்ம பண்ணக்கூடிய விசாரணையில் நமக்கு என்னென்ன தகவல்கள் கிடைக்குதுங்கிற அடிப்படையில் அதை நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லணும்.
அது அதுவும் திருட்டு வழக்கா சார்?
மொத்தம் எத்தனை வழக்குகள்ல தொடர்புடையதா சொல்றாங்க சார், ஈடுபட்டதா சொல்றாங்க?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு திருட்டு வழக்கா? கொலை
மொத்தம் எத்தனை வழக்குகள்ல?
சுமாராக ஒரு பத்து வழக்குகள் பக்கத்தில் சொல்கிறாங்க.
பத்து வழக்கு.
மொத்தமாக பத்து வழக்குகள் பார்க்க சொல்கிறாங்க. அதில் ஒன்று ஒன்று நம்ம
எல்லாமே இந்த பகுதியில் நடைபெற்றதுங்க சார். ஈரோடு, கோவை, திருப்பூர் இந்த மாவட்ட பகுதியில் நடைபெற்றது.
ஈரோடு ஆமாம் அந்த பகுதியில் மட்டும் பண்ணதாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அதை இவங்க சொல்லக்கூடிய, நீங்கள் கேட்டபடி இவங்க சொல்லக்கூடிய வாக்குமூலம் என்ன, இது சரியாக வருதா அப்படிங்கிறத நம்ம மேற்கொண்டு அதை உறுதிப்படுத்தணும்.
சார், வெஸ்ட் ஜோனில் இதே மாதிரி எத்தனை வழக்குகள் பதிவாயிருக்கு? அதில் எத்தனை வழக்குகள் நம்ம வந்து குற்றவாளி கைது
எது முறை எது கேட்குறீங்க?
இதே மாதிரி இந்த ஆதாய கொலைகள், அதாவது நகைக்காக வயதான தம்பதியினர் அந்த மாதிரி வந்து.
பரமத்தி வேலூர்ல இதே மாதிரி ஒரு இதே மாதிரி ஒரு கொலை நடந்ததாக சொல்லியிருக்காங்க.
நீங்கள் அது நாமக்கல் மாவட்டம் நான் செக்அப் பண்ணுறேன்.
பரமத்தி வேலூர். ஆமாங்க.
இங்கே ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் நீங்களே கூட முன்னாடி இருந்தீங்க. இதுபோல் இந்த சிவகிரி வழக்கோடு சேர்த்து இதுபோல் ஏழு வழக்குகள், அது இல்லாமல் ஒரு டெக்காய்ட்டி வழக்கு, அதில் வந்து அவங்க இறக்கல டெக்காய்ட்டியாக அரைச்சுள்ள பக்கான ஒரு கேஸு, அந்த மாதிரி கேசஸ் ஆகிருக்குது. அதில் வந்து முன்னாடி வந்து ஒரு அஞ்சு வழக்கு அந்த கைது, அதில் கைது ஐந்து ஐந்து வழக்கெல்லாம் கைது பண்ணியிருக்காங்க.
அது சென்ற ஆண்டு நடந்தது. பட் இவங்க வந்து இவங்க குற்ற எண் இதெல்லாம் இவங்க சொல்ல முடியாது இல்லையா? இவங்க இந்த ஏரியாவில் பண்ணாங்க சார், போன வருஷம் பண்ணாங்க சார், இப்படி தான் சொல்லுவாங்க. அப்போ அதை வந்து இவங்க சொல்லக்கூடிய வருஷம் என்ன, நாள் என்ன, இவங்க சொல்லக்கூடிய பகுதி என்ன, அது எந்த காவல் நிலைய எல்லையில் வருது அப்படிங்கிறத நம்ம தான் அசன் பண்ணணும். அப்போ அதுக்கு நமக்கு விசாரணைக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படும்.
இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு வேற என்னென்ன நடவடிக்கைகள் காவல்துறை சார்பில் எடுக்கப்பட்டிருக்கு சார்?
சார், இவர்கள் இதை தாண்டிய
இந்த தோட்டத்தில் நிறைய சொல்லியிருக்கீங்க, வேற இது தாண்டி வேற ஏதாவது?
நம்ம தோட்டத்து ஆ ஆமாம் இல்லை, நிறையா ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட நானூறுக்கு மேற்பட்ட காவலர்கள் மொபிலைஸ் பண்ணி இந்த தோட்டத்து வீடுகளில் எனுமரேஷன் எடுத்தோம்.
சார், இவங்க பேர்ல முதல்ல வழக்கு
எந்தெந்த பகுதியில் தோட்டத்து வீடுகள் இருக்குது, தனியான வீடுகள் இருக்குது, வயதானவர்கள் எங்கே தனியாக இருக்காங்களா, இதை எடுக்கிறோம். அவங்களுக்கு டீட்டெயிலாக கலெக்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்களுக்கு நம்மளுடைய காவல்துறை நம்பரை கொடுத்துருக்குறோம். அவங்க நம்பர் அல்லது அவங்களுடைய மகன் மகள் வெளியூரில் இருக்கலாம், அவங்க நம்பர்ஸை நம்ம திருப்பி கலெக்ட் பண்ணி வாங்கியிருக்கிறோம். இந்த கெனால் பீட்டுன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம். இந்த இரண்டு மூன்று மாவட்டங்களிலுமே இப்போ அனுப்பிட்டு இருக்கிறோம். ஈரோடு சிவகிரி பகுதிகளில் மட்டுமே, அதை சுற்றி இருக்கிற பகுதியில் பெருந்துறை சப்டிவிஷனில் அங்கே மட்டுமே இருபத்தி ஆறு கெனால் பீட்டு மட்டும் அனுப்புகிறோம். இது இல்லாமல் பட்ரோல் வெஹிக்கிள்ஸு, இது இல்லாமல் வெஹிக்கிள் செக் பாயிண்ட்ஸ், இந்த மாதிரி இது பண்ணிகிட்ருக்குறோம். மக்களுக்கு தனியாக இருக்கக்கூடிய அந்த பெரியவங்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக அவங்கள போய் நேரில் பார்த்து ஒரு இடத்துல பேசுகிறோம், அவங்களுக்கு ஆலோசனை சொல்கிறோம். நம்ம இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வீடு கட்டுறோம், சிசிடிவி போட்டோம்னா ஒரு அலாரம் வச்சோம்னா ரொம்ப வந்து நல்லாயிருக்கும், பாதுகாப்பாக இருக்குங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். நம்மளும் காவல்துறை சார்பாக பல இடங்களில் அவரோட ஒத்துழைப்போடு, அரசாங்கத்தோட ஒத்துழைப்போடு சிசிடிவிஸ் போட்டிருக்கிறோம். அதை போடக்கூடிய நடவடிக்கைகளையும் தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
இது சிசிடிவி இப்போ போடுறதுல நிறைய இஷ்யூஸ் இருக்குது.
பழங்குற்றவாளின்னு சொன்னீங்க நீங்க.
அவங்க கிராமத்தில் பெரியவங்க அதை ஆப்ரேட் பண்ண முடியாது, அது பொறுத்துக்கிட்டு அது சர்வர்லாம் கரெக்டாக வேலை செய்யுதா பதிவாகுதாங்களாம் அவங்களால மானிட்டர் பண்ண முடியாது. ஒரு ஆஃப் ஆயிடுச்சுன்னா இது மாதிரி நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது, இது சரி வராதுன்ற மாதிரி அந்த பகுதி மக்கள் சொல்கிறாங்க.
இல்லை, அது அதனால் என்னென்னா அவங்களுடைய பெரும்பாலும் தனியாக இருக்கிறவங்க அவங்க தனியாக இருப்பாங்க, அவங்களுடைய ப மகனோ மகளோ பக்கத்தில் இருக்கக்கூடிய டவுனில் இருப்பாங்க. இப்போ இந்த வழக்கில் பார்த்தா கூட பக்கத்து டவுனில் தான் அவங்க ஊரில் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பாக நாலேஜ், வயசானவங்களுக்கு அந்தளவுக்கான தெளிவு இல்லாட்டா கூட அவங்க குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இருக்கும். அவங்க மூலமாக நாங்கள் சென்சிடைஸ் பண்ணுறோம், அவங்ககிட்டையும் பேசுகிறோம். இப்போ நம்ம காவல்துறை சார்பாக முயற்சி எடுத்து போடக்கூடியது நம்ம அதை ஃபாலோ பண்ணி அது நிறைய ஃபங்க்ஷன் ஆகுதாங்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சார், காவலர்கள் பற்றாக்குறை காரணமாக அந்த ரோந்து பணிகளில் காவலர்கள் ஈடுபடுறது நிறைய சிரமம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, நம்ம இருக்கக்கூடிய காவலர்களை வைத்து நம்ம சிறப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். தேவை ஏற்படும் பொழுது பக்கத்து ஸ்டேஷன் இருக்குது, பக்கத்து சப்டிவிஷன்ஸோ மாவட்டங்களிலிருந்தோ நம்ம காவலர்களை கூடுதலாக எடுத்து எங்கே தேவையோ அந்த பகுதியில் பயன்படுத்தி போதுமான அளவுக்கான பாதுகாப்பும் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இந்த கிணல்ல பீட் போட்டிருக்கிறதா சொல்லியிருந்தீங்க, செக் பாயிண்ட் வச்சு பயன்படுத்துறீங்க. இது இன்னும் தொடருமா? எத்தனை நாளைக்கு இது பண்ண போறீங்க? அவ்வளோதான் முடிச்சிட்டீங்க?
அது நாள் நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியாது இல்லையா?
ஆ.
நம்ம பாதுகாப்புங்கிறத நம்ம தொடர்ந்து செய்ய வேண்டிய கடமை. அதை அதனால் இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு இருப்போம் எல்லா பகுதிகளிலும்.
சார், அந்த சாமி சொத்து
ப்ரிவென்ஷனுக்காகவும் தனியாக இருக்கக்கூடிய எங்கள் பாதுகாப்பாக ஃபீல் பண்ணுங்கிறதுக்காகவும், பொதுமக்கள் நம்பிக்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும், பொது பொதுமக்களோட காவல்துறையோடும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காகவும் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுத்துட்டோம்.
சார், இவர்கள் இதை தாண்டி
இவன் பழங்குற்றவாளின்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது அவங்களை கண்காணிக்க தவறிட்டோமா காவல்துறை அல்ல தனிப்படை? ஏன்னா அந்த சம்பவம் நடந்து ரெண்டு நாளுக்கு அப்புறம் அந்த விஷயம் வெளியே வருது.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே இவங்க அஃபென்ஸ்ல ஈடுபட்டிருக்காங்க.
அந்த சம்பவத்திலேயே அந்த அந்த காவல் நிலையத்தில் எல்லைக்குட்பட்ட இல்லை பக்கத்தில் இருக்க காவல் எல்லைக்குட்பட்டதை விசாரிச்சிருந்தோம்னாவே இந்த விஷயத்தை சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிருக்கலாம்.
பத்து
இன்னொன்று, அண்ணாமலை, அதாவது அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அண்ணாமலை இருபதாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த அழுத்தமும் காவல்துறைக்கு இருந்ததா?
பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகளில் தொடர்புடையதாக நீங்கள் சொல்கிறீங்க சார். அவங்கள ஃபாலோ பண்ண முடியாது, காவல்துறையினுடைய குறைபாடாக இருக்கிறதா?
அதாவது ஒரு பழங்குற்றவாளி அப்படின்னு சொல்லும் பொழுது ஒருத்தர் ரெண்டு பேர் அல்ல, பல்வேறு விதமான குற்றங்கள், பல்வேறு விதமான விதமான குற்றவாளிகள் எல்லாத்தையும் தான் நம்ம வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறோம். இது வழக்கு இதாகும் பொழுது அந்த சமயத்தில் உடனடியாக சில குழு கிடைக்கலாம், சில வழக்கில் காலம் கடந்து கிடைக்கலாம். இந்த கேஸை பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு இரண்டு வாரங்களுக்கு சில நாட்கள் மேலே. இது ஒரு சீரியஸான வழக்குன்னு சொன்னோம், பட் இதை கண்டுபிடிச்சிருக்கிறோம். இந்த குற்றவாளிகள் நம்ம தொடர்ந்து விசாரிக்க தான் செய்வோம், பார்த்துட்டு தான் இருப்போம். ஆனால் ஒரு குற்றவாளியை எந்த விதமான ஒரு குழுவும் இல்லாமல், அவருக்கு எதிரான நமக்கு எந்த விதமான சின்ன சாட்சிகளோ இதோ இல்லாமல் எடுத்த உடனே கைது பண்ண முடியாது இல்லையா? அதனால் விசாரித்து எப்போ நமக்கு அந்த இது கிடைக்குதோ அந்த சமயத்தில் கைது பண்ணுவோம். அதர்வைஸ் இந்த பழங்குற்றவாளிகள் தணிக்கை செய்கிறது அப்படிங்கிறது காலங்காலமாக இருக்கக்கூடிய காவல்துறை இருக்கக்கூடிய நடைமுறை நடைமுறை அது பண்ணிகிட்டே தான் இருப்போம். பலரும் உங்கள் புரசலோடு சொல்லியிருப்பாங்க, எங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு போலீஸ் விசாரிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்களும் கூட போட்டிருப்பீங்க. அப்போ நாங்கள் விசாரிக்கிறது தான் அர்த்தம். ஆனால் அது நடைமுறை அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம் போலீஸில். இதை கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு வழக்காச்சுன்னா கண்டுபிடிக்க வேண்டியதும் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியதும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பாக தடுப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டியதும் காவல்துறையோட கடமை. இது நாங்கள் தொடர்ந்து எப்பவுமே பண்ணிகிட்ருக்கோம்.
மொத்தம் எத்தனை காவலர்கள் இதுல பயன்படுத்தப்பட்டிருக்காங்க?
சார், இவர்கள் இதை தாண்டி இதை தாண்டி கூலிப்படைகள் மீது ஏதாவது பணி புரிஞ்சிருக்காங்க? இதை தாண்டி, இந்த கொலை வழக்கை தாண்டி ஏதாவது கூலிப்படைகளோ குழுவோட ஏதாவது பணி புரிஞ்சிருக்காங்களா இவங்க இந்த அஃபென்ஸ் பண்றதுக்கு?
இந்த விசாரணையில் அந்த மாதிரி ஒன்றும் இது வரைக்கும் இல்லை. இவர்கள் அந்த முன்னாடியான பர்க்லரிஸ் அது பண்ணியிருக்காங்க, வீட்டில் போய் திருடிட்டு வர்றது. அதன் பிறகு வந்து இப்போ இந்த வழக்கில் தான் இதுக்கு வந்திருக்காங்க. இப்போ அடித்து கொலை பண்ணிட்டா சாட்சி இருக்காதுங்கிறனால இந்த அப்படி பண்ணியிருக்கிறாங்க. கூலிப்படையாக நாங்கள் போனோங்கிற மாதிரியான தகவல் அவங்ககிட்ட இல்லை, நம்மகிட்டே அந்த மாதிரி விசாரணை இது வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை. இந்த வழக்கில் தான் இருக்குது.
பையன் சாவி வாங்கிட்டாருங்களா சார்?
இவங்க நாங்கள் இதில் இன்வால்வ் ஆனோன்னு சொன்ன மற்ற வழக்கில் நாங்கள் விசாரிப்போம்.
சாமி யாரை விட்டாங்க.
சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கன்விக்ஷன் ஆன அந்த வழக்கு விவரம் என்ன சார்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கன்விக்ஷன் ஆகி சிறையில் இருந்தாங்க.
இல்லை இல்லை கன்விக்ஷன் இல்லை. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இவர்கள் செய்த வழக்குகளில் கைது செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சுமார் மே மாதம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி வரைக்கும் ஜெயிலில் இருந்திருக்காங்க. சுமார் ஒன்பது மாதங்கள்.
அந்த
அதுக்கப்புறம் வெளியே வந்திருக்காங்க. அந்த வழக்கு விடுதலை இருந்திருக்கு.
அது என்ன வழக்கு சார்? என்ன குற்றம்?
சொன்னேன் இல்லையா, கண்ணக்களவு வழக்குகள், வீட்டில் திருடின வழக்கு, அந்த மாதிரி வழக்குகள். அப்போ இந்த மாதிரி கேஸுகள் அந்த அஞ்சில் இந்த கேஸ் கிரிமினல் இல்லை.
சார், இப்போ இந்த பன்னெண்டு தனிப்படையில் எவ்வளோ பேர் பணியமர்த்தப்பட்டாங்க? அவங்களுக்கு ரிவார்டு, அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுக்கு?
நான் கேட்கிறேன்.
இது எந்த தனிப்படைங்க சார் மீன் பண்ணி எந்த தனிப்படைங்க சார்?
இல்லை, இந்த இல்லை பன்னிரெண்டு தனிப்படைகள் அமைச்சு பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ப்ரிவென்ஷனுக்கு நிறையா காவல்துறையினர் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ இது மேற்கொண்டு இந்த வழக்கில் இன்னுமே நம்ம வந்து அடுத்த தொடர் நடவடிக்கைகள் பண்ண வேண்டியிருக்குது.
இந்த
அது அதன் பிறகு ச நல்லா பணிபுரிந்தவர்களுக்கு அவர்கள் கௌரவிக்கப்படுவாங்க. இப்போ நம்ம ஃபோக்கஸ் எங்கன்னா இந்த கேஸுடைய அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்னென்ன இது விசாரிக்கணும், இதை நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
சார், இந்த வழக்குல மொத்தம் எத்தனை காவலர்கள் குற்றவாளியை கண்டுபிடிக்கிற பணியில் ஈடுபட்டு?
அது நான் சொன்னேனே, பனி பன்னிரெண்டு தனிப்படைகள். ஆமாம், ஏஎஸ்பி இருந்தாங்க, ரெண்டு ஏடிஎஸ்பி இருந்தாங்க, டிஎஸ்பிஸ் இருந்தாங்க, காவலர்கள் இருந்தாங்க.
தனிப்படைகள் ஓகே, காவலர்கள் எண்ணிக்கையை கேட்டாங்க.
ஒரு ஒரு தனிப்படையில் அஞ்சு பேர் இருந்திருப்பாங்க, ஒரு தனிப்படையில் எட்டு பேர் இருந்திருப்பாங்க. உங்களுக்கு உரிய ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு.
இப்போ டோட்டல் ஸ்ட்ரென்த்துனா
பொதுவான ஒரு கருத்து வெளியாச்சு, குற்றவாளிகள் இது வந்து ரொம்ப பெரிய சிவியரான கே சிவியரான கேஸ் இது, குற்றவாளிகளை பிடிச்சா சுற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு தகவல் பரவச்சு. அதுக்கான வேலை இந்த இடத்துல இல்லையா? இல்லை
நாங்கள் சட்டப்படியாக நடவடிக்கை தானே எடுக்க முடியும். நாங்கள் சட்டப்படியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
அந்த
பாத்ரூம்லாம் நல்லா தானே சார் இருக்குது கடத்தூரில்?
சார், அந்த பையன் வீட்டு சாவியை வாங்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்போ வாங்கிட்டாரா அவரு? அந்த சிவகிரி
சிவகிரி பாக்கி
சிவகிரி சன், அவர் ராமசாமியுடைய சன்.
இல்லை, செக்கப் பண்ணி சொல்லுங்கள்.
அதே நேரத்தில் இருபதாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் கிராம மக்களுக்கு நீங்கள் சொல்கிறது
இல்லை, நான் கிரா கிராம மக்களுக்கு நம்ம தொடர்ந்து நாம் பேசிகிட்டு இருக்கிறோம்.
முடிஞ்சிட்டாங்க. இருந்தாலும் மறுபடியும்.
இல்லை, அதை நான் பேச முடியாது இல்லையா? கிராம மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்பிக்கை விட்டு தான் நான் போகிறோம், அவங்ககிட்ட பேசுகிறோம். இந்த சம்பவம் நடந்த இடத்துல கூட வந்து எல்லாரும் போனாங்க, எஸ்பி போனாங்க, நான் போயிருந்தேன், டிஐஜி போயிருந்தாங்க, ஏடிஜி போயிருந்தாங்க. நாங்கள் செய்ய வேண்டிய கடமை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம்.
ரிமாண்ட் பண்ணியாச்சா சார்? நான் கொண்டு போகிறேன்.
ரிமாண்ட் வாங்கியாச்சு, ரிமாண்ட் எடுத்து போயிட்டுருக்கோம்.
சார், இது கோயம்புத்தூர் ஈரோடு.
பண்ணுறோம்.
கொடுமுடி கொடுக்கு
இல்லை, கோ கோர்ட்டு ஈரோடு கோர்ட்டு,
ஈரோடு
எத்தனை நாள் சொல்லியிருக்காங்க சார்?
இன்னும் எழுமாத்தூர் கோர்ட்டு, சிவகிரி காவல் நிலையங்கிறதுனால இது எழுமாத்தூர் கோர்ட்டு.
எழுமாத்தூர்.